முன்னிலை கமரேயாக முதல்வனார் அமுது செய்ய செந்நெல்லின் அரிசி சிந்த செவி உற வடுவின் ஓசை அந்நிலை கேட்ட தொண்டர் அடியினை தொழுது வாழ்த்தி மன்னும் ஆனாயர் செய்கை அறிந்தவாறு வழுத்தலுற்றேன். முன்னிலை கமரே ஆக. ஆக இங்கே கமர் என்பது அந்த நிலம் வெடித்திருக்கிற பகுதி கமர். அப்போ இறைவன் முன்பு நின்று வேண்டுவது போல, அதாவது சிவலிங்க திருமேனி அல்லது நடராச மூர்த்தி அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போய் அவரோட முன்னாடி நின்று விண்ணப்பிப்பது போல. அப்போ இவர் எங்கே நின்று விண்ணப்பித்தார்? அந்த நிலமாகிய பிளவின் முன்பு நின்று பெருமானே அமுது செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். எனவே முன்னிலை கமரே ஆக, இறைவன் முன்னிலையில் நம்ம தேவார பதிகங்கள் பாடுகிற குறிப்பை படிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இறைவனார் முன்னிலையில். அதான் தேவார பதிகத்துக்கு இன்னொரு பெயர் முன்னிலை பரவல். அதுக்கு பேரே முன்னிலை பரவல்னு பேர். கான், கண்டாய், நீ, நீயே, இப்படிலாம் சொல்லி பாடுவது இறைவனை முன்னிலை பரவுதல் என்று அறிஞர் பெருமக்கள் குறிப்பாங்க. அந்த வகையில் இறைவனை இங்கே கமரே இறை என்று கருதியதுனால முன்னிலை கமரே ஆக முதல்வனார் அமுது செய்ய. அந்த முதல்வன் முன்ன பெரியவர்னாரு, இப்போ முதல்வருங்கிறார். அப்போ பெரியவன் என்றாலும் அவனைத்தான் குறிக்கும், முதல்வன் என்றாலும் அவனைத்தான் குறிக்கும். எனவே முதல்வர் அமுது செய்ய செந்நெல்லின் அரிசி சிந்த செவியுற வடுவின் ஓசை. எனவே அந்த அரிசி முதலானவை சிந்திவிட இவருடைய காதில் கேட்குமாறு, ஏன்னா அவருக்கு தான் அந்த ஓசை ரொம்ப முக்கியம். எனவே வடுவை கடித்த ஓசையை அவருக்கு கொடுத்தார். எனவே அந்த ஓசையை கேட்ட அந்நிலை கேட்ட தொண்டர் அடியினை, அந்த ஓசையை கேட்ட நம்முடைய அரிவாட்டாயர் என்று போற்றப்பெறுகிற நாயனாருடைய திருவடி தாமரைகளை தொழுது, எனவே மனதால் நினைந்து வாக்கினால் வாழ்த்தி காயத்தால் பணிந்து அவ்வாறு எல்லாமா சேர்ந்து செய்யும்போது தொழுதல் அப்படின்னு பேர். அதாவது தொழுவாரவ துயராயின தீர்த்தல் உன தொழிலே, தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி திருவாசகம். எனவே தொழுதல் அப்படின்னா வனம் வா மனம் வாக்கு காயத்தால் செய்யப்படுகிற செயலுக்கு தொழுதல் என்று பெயர். அதனால் தொழுது அப்படி அடியினை தொழுது வாழ்த்தி மன்னும் ஆனாயர் செய்கை அறிந்தவாறு வழுத்தலுற்றேன். இவருடைய திருவடிகளை வணங்கி கொண்டு வாழ்த்தி அவருடைய கருணை எனக்கு துணையாக நிற்க நான் அடுத்ததாக நிலை பெற்ற புகழை உடைய மன்னும் நிலையான ஆனாயர் செய்கை முழுசா சொல்கிறேன்னு சொல்லலை, அறிந்தவாறு வழுத்தலுற்றேன். எனக்கு நடராச பெருமான் என் அறிவுக்குள்ளே என்ன சொல்லுகிறாரோ அவர் உணர்த்துவதை எல்லாவற்றையும் உணர்ந்த முடியுமா தெரியல. நான் என்ன உணர்கிறேனோ அதை நான் சொல்கிறேன். இதுதான் சேக்கிழார் பெருமானுடைய அவையடக்கம். நான் எல்லாவற்றையும் சொல்லுகிறேன் என்று எந்த புராணத்திலும் அவர் பதிவு செய்யலை. திருவருள் தந்தது, தந்ததில் என் அறிவு எவ்வளவு வாங்கி கொண்டதோ அதை நான் சொல்லுகிறேன். நான் முழுதும் சொல்லுகிறேன் என்று கருத வேண்டாம் என்பதுதான் அவர் காட்டுகிறார். ஆனால் உண்மையிலேயே அவர் இறைவன் கொடுத்ததையெல்லாம் கொடுத்துட்டார்னு அர்த்தம். நீங்கள் அவருக்கு சாமி நிறைய கொடுத்தாரு, நமக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் குறைச்சி கொடுத்துட்டாரா அப்படின்னு கேட்டால் இல்லை, அவருக்கு இறைவன் என்ன கொடுத்தாரோ அப்படியே கொடுத்துட்டார். ஆனால் அப்படி சொன்னால் ஒரு முனைப்பாக போயிடும். எப்பவுமே அருளாளர்கள் அப்படி சொல்லுகிற பழக்கம் இல்லை. அதனால் எனக்கு தெரிந்ததை நான் சொல்லுகிறேன், நான் அறிந்ததை சொல்லுகிறேன் என்று சொல்வது தான் அவர்களுடைய நிலை என்பதனால் சொன்னார், அறிந்தவாறு வழுத்தலுற்றேன். அந்த ஆனாய நாயனாருடைய வரலாற்றை நான் எனக்கு இறைவன் அறிவுறுத்த நான் அறிந்ததை நான் சொல்லுகிறேன் அப்படிங்கிற நிலையில் இந்த புராணத்தை நிறைவு செய்கிறார். எனவே அரிவாட்ட நாயனாருடைய புராணத்தை நிறைவு செய்து அவருடைய திருவடிகளை வணங்கி கொண்டு நாமும் அடுத்ததாக ஆனாய நாயனாருடைய அருள் வரலாற்றை சிந்திக்க முற்படுகிறோம்.